தலைப்பு: The Photo Drama of Creation, சிருஷ்டிப்பின் புகைப்பட நாடகம். பக்கம் முப்பத்தி ஒன்பது. சாமுயேலால் அபிஷேகம் செய்யப்பட்ட தாவீது. தாவீது சிங்கத்தை அடித்து கொன்று போடுதல். தாவீதால் கோலியாத்து சிறைச்சேதம் பண்ணப்படுதல். தாவீது சமஸ்த இஸ்ரவேலுக்கு ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்படுதல். ஆடு மேய்க்கும் சிறுவனாகிய தாவீது இஸ்ரவேலின் ராஜாவாக தேர்ந்தெடுக்கப்பட்ட கதையானது பெரியோருக்கும் சிறியோருக்கும் மிகவும் ஆர்வத்தை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. அபிஷேகம் செய்த சாமுவேல் தீர்க்கதரிசி தேவனால் விசேஷமாய் வழிநடத்தப்பட்டார். சாமுவேல் கூட தனது இளமை பருவத்தில் தேவனுக்கென்று அர்ப்பணிக்கப்பட்டவராயிருந்தார். அவர் சவுலுக்கு அடுத்தபடியான ராஜா ஒருவரை அபிஷேகம் செய்யும் நேரம் வந்தபோது ஈசாயின் மகன்கள் யாவரும் ஒருவர் பின் ஒருவராக அவருக்கு முன்பாக கொண்டு வரப்பட்டனர். அவர்கள் நல்லதொரு உடல்வாகுடைய குடும்பமாக இருந்தபடியால் சரியானவன் இவன்தானா என்று ஒருவர் பின் ஒருவராக அவர் எதிர்பார்த்து கொண்டிருந்தார். ஆனால் தேவன் சாமுவேலை வேறு விதமாக வழிநடத்தினார். அந்த தேடல் பயனற்று போகும் வரையில் ஆடுகளுடன் இருந்த சிறுவனாகிய தாவீது பற்றி யாருக்கும் ஞாபகம் வரவில்லை. பிறகு தாவீது கொண்டு வரப்பட்டார். அவர்தான் அபிஷேகம் செய்யப்பட வேண்டும் என்று கர்த்தர் சுட்டிக்காட்டினார். ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் ஒன்று முதல் பதிமூன்று வசனங்கள். தாவீதின் பெயர் பிரியமானவன் என்பதை குறிக்கின்றபடியினாலும், மேலும் அவர் கிறிஸ்துவுக்கு, அதாவது இயேசு மற்றும் அவருடைய உண்மையுள்ள சகோதரராகிய சபை எனும் தேவனின் விசேஷித்த அன்புக்குரிய தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுமாகிய மேசியாவின் ராஜ்யத்தை சுதந்தரிக்கப் போகிறவர்களுக்கு நிழலாக இருக்கின்றபடியினாலும் தாவீதின் கதை நமக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது. தாவீது ராஜாவாவதற்கு அநேக வருடங்களுக்கு முன்பே அபிஷேகம் செய்யப்பட்டார். அதை போலவே மேசியாவின் ராஜ்யம் நிறுவப்படுவதற்கு அநேக வருடங்களுக்கு முன்பே கிறிஸ்து தம்முடைய ஞானஸ்நானத்தில் பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணப்பட்டார். மேலும் சபையும் பெந்தெகோஸ்தே நாளில் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டது. தாவீதின் சோதனைகளும் பரீட்சைகளும் அவரை ராஜா எனும் பதவிக்கு அவரை ஆயத்தப்படுத்துவதற்காக அனுமதிக்கப்பட்டன. அதேபோல் தலையும் சரீரமுமாகிய கிறிஸ்துவுக்கு வரும் சோதனைகளும் சிரமங்களும் அவர்களை ராஜ்யத்திற்கு ஏற்ற விதத்தில் ஆயத்தப்படுத்துகின்றன. நிஜமான மாம்சீக இஸ்ரவேலில் ஆசாரிய பணிகளும் அரச பணிகளும் தனித்தனியாக வைக்கப்பட்டிருந்தன. ஆனால் கிறிஸ்துவின் ராஜ்யத்தில் இரண்டு பணிகளுமே இணைக்கப்பட்டிருக்கும். இது தம்முடைய சிங்காசனத்தின் மேல் ஆசாரியராக, அதாவது ராஜரீக ஆசாரியராய் இருந்த மெல்கிசேதேக்கு கொண்டிருந்த இரட்டை பணிகளில் விளக்கப்பட்டுள்ளது. இதை போலவே தலையும் சரீரமுமாகிய கிறிஸ்து வகுப்பார் நிஜமான ராஜரீக ஆசாரிய கூட்டமாக ஆயிரம் வருஷம் அரசாளுவார்கள்.
இது நீங்களே தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீக ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் இருக்கிறீர்கள் என்ற பரிசுத்த பேதுருவின் கூற்றுக்கு இசைவாக உள்ளது. முதலாம் உயிர்த்தெழுதலில் பங்கடைபவர்கள் தேவனுக்கு முன்பாக ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் இருந்து கிறிஸ்துவுடனே கூட ஆயிரம் வருஷம் அரசாளுவார்கள் என்ற வார்த்தையோடு இது ஒத்துப்போகிறது. வெளிப்படுத்தல் இருபதாம் அதிகாரம் ஆறாம் வசனம், ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம் மற்றும் ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். ஆமேன்.